Cosmo Health viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Dr Nithya, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு, bad cholesterol, இது கரைவதற்கு என்னென்ன உணவுகள் எடுக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக இந்த கெட்ட cholesterol அப்படின்னு சொல்கிறது நம்ம உடலில் கொலஸ்ட்ராலோட டைப்ஸ் நிறைய இருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா இதில் நம்ம லிப்பிட் ப்ரொஃபைல் அப்படின்ற டெஸ்ட் எடுத்து பார்க்கும்பொழுது டோட்டல் cholesterol அப்படின்ற ஒரு லெவல் பார்ப்போம். ட்ரைக்ளிசரைட்ஸ், LDL, HDL இது எல்லாமே பார்ப்போம். இதில் இந்த LDL அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயம்தான் bad cholesterol. இது அதிகமாகும்பொழுது நம்ம உடலில் அதிகமான ரிஸ்க் ஃபேக்டர்ஸும் அதிகமாகுதுன்னு சொல்லலாம். இதில் LDL அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீன் அப்படின்னு சொல்கிறது பேசிக்காக 100 இருக்கணும், 100 உள்ளே இருக்கணும். ஸோ இது வந்து அபவ் 100, 100க்கும் மேலே நமக்கு அதிகமாகுதுன்னா நம்ம உடலில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். இப்போது cholesterol லெவல் அதிகமாகுதுன்னா சில சிம்டம்ஸ் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ திடீர்னு பார்த்தோம்னா தலை சுத்துற மாதிரி இருக்கும், உடல் பருமன் அதிகமாகிற விஷயங்கள் இருக்கும், லோயர் அப்டாமல் அடி வயிற்று பகுதியில் வந்து தசைகள் சேர்ற மாதிரி, கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி தெரியறது நிறைய பேருக்கு நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதை தாண்டி பார்த்தோம்னா அடிக்கடி ஒரு மாதிரி ஸ்வெட்டிங் இன்க்ரீஸ் ஆகிறது, அதிகமான வியர்வை வர்றது, நம்ம உடல்ல அதிகமான வியர்வை நிறைய பேருக்கு வரும். ஸோ திடீர்னு நம்ம வந்து ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம், கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மறந்து போகுது, மறதி இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம உடல்ல cholesterol லெவல், அதாவது முக்கியமாக இந்த bad cholesterol லெவல் இன்க்ரீஸ் ஆகும்போது நிறைய பேருக்கு நம்ம பார்த்துருப்போம். Bad cholesterol லெவல் இன்க்ரீஸ் ஆகும்போது இதயம் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் இந்த ஆன்ஜியோ பண்ணியிருக்கக்கூடியவங்க, இல்லை ஸ்டண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், இல்லை பைபாஸ் சர்ஜரிலாம் நான் பண்ணியிருக்கேன், ஸோ ஹார்ட்டில் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த கெட்ட கொழுப்பு நம்ம உடல் அதிகமாகும்போது ஏற்படக்கூடிய விஷயங்கள் கவனமாக இருக்கும்பொழுது தான் நம்ம உடலில் ஒவ்வொரு ஆர்கன்ஸுமே இந்த கொழுப்பு, கெட்ட கொழுப்பினால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும்னு சொல்லலாம். இதுலையுமே வந்து பார்த்தோம்னா இந்த ஃபேட்டி லிவர் அப்படின்ற கண்டிஷன் நிறைய பேருக்கு வருது. இந்த ஃபேட்டி லிவர் நம்ம சரி பண்ணுறதுக்கும் இந்த கெட்ட cholesterol நம்ம உடல்ல இருந்து வெளியேறுவதற்கும் என்னென்ன உணவுகள் நம்ம வந்து அதிகமான கவனம் செலுத்தி சாப்பிடலான்றத சொல்கிறேன். முக்கியமாக உணவுகள் அப்படின்னு சொல்லும்பொழுது டோட்டலாக நம்ம தவிர்க்க வேண்டிய உணவுகள் எது எது? cholesterol லெவல் அதிகமாக இருந்தால் முதல்ல நம்ம சொல்லக்கூடிய விஷயம், ஸோ அதிகமாக நான்வெஜ் சாப்பிட்றீங்களா, அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். அதுலேயுமே முக்கியமாக மீன் வகைகள் சாப்பிடலாம். ஸோ அதை தாண்டி அனிமல் புரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணணும். அப்போது முழுவதுமாக அசைவ உணவுகள் நான்வெஜ் சாப்பிட்றதோ இல்லை நைட் பெரும்பாலும் நிறைய பேர் இந்த cholesterol லெவல் அதிகமாக இருக்குன்னா இரவு நேரத்தில் அதிகமான அசைவ உணவுகள் சாப்பிட்றவங்க. ஸோ இரவு நேரத்தில் அது நேரம் கடந்த அசைவ உணவுகள், அதிகமான ஆயில் ஐட்டம்ஸ் நிறைய இருக்கக்கூடிய, அதுக்கப்புறம் எண்ணெயிலே பொரித்த வறுத்த உணவுகள், டீப் ஃப்ரை பண்ணி ஒரு வெஜிடபிள்ஸ் நம்ம சாப்பிட்டாலோ இல்லை நான்வெஜ் சாப்பிட்டாலோ அது எல்லாமே டோட்டலாக நமக்கு பேட் கொலஸ்ட்ராலாக தான் நம்ம உடலில் ஸ்டோர் ஆகுது. அதே மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கும் நமக்கு bad cholesterol வந்து அதிகமாகுது. ஸோ அப்போது இந்த மாதிரி கொழுப்பு சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், அதுக்கப்புறம் ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட் சாப்பிட்றாங்கன்னா இதையுமே வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். இதை தாண்டி வேறு என்ன சாப்பிட்டா நமக்கு bad cholesterol நம்ம உடல்ல இருந்து குறைய ஆரம்பிக்கும்? cholesterol லெவலை குறைப்பதற்கு என்னென்ன உணவுகள் நம்ம சாப்பிடலாம்? பொதுவாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூலிகைகள் தான் ஃபஸ்ட்டு எது சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சள். ஸோ இதில் இருக்கக்கூடிய குர்குமின் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை கம்ப்ளீட்டாக குறைக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ தினமும் காலையிலே கொஞ்சம் ஹாட் வாட்டர் நல்லா வெந்நீரில் எடுத்து ஒரு 3 சிட்டிகை அளவு, 3 pinches of turmeric. So இதை வந்து நம்ம சேர்த்து காலையில் கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கும்பொழுது, டெய்லி காலையில் ஒரு 100 ml வெந்நீரில் கொஞ்சம் ஒரு 3 சிட்டிகை அளவு மஞ்சள் பொடி சேர்த்து குடிக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய cholesterol லெவல் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உணவிலும் வந்து மஞ்சள் சேர்த்து சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டே வரணும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா இஞ்சி. ஸோ உணவில் இஞ்சி சேர்த்து சாப்பிடும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய cholesterol, ஃபேட்டி லிவர் இருக்கா, அது வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அதற்கப்புறம் பார்த்தோம்னா சின்ன வெங்காயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம உடலில் bad cholesterol, triglycerides, fatty liver condition, இதயத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு, அதிகமான கொழுப்பு நம்ம இதய தசைகள்லையோ இல்லை இதயத்தில் இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள்லையோ, முக்கியமாக சிஏடின்னு சொல்கிற கண்டிஷன் இருக்கும், கொரோனரி ஆர்டரி டிசீஸ், இதை சரி பண்ணுறதுக்கு நமக்கு சின்ன வெங்காயம் பயன்படுது. இந்த சின்ன வெங்காயம் உணவில் சேர்த்தோ இல்லை நம்ம ஃபுட்டு எடுக்கும் பொழுதே ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை உணவோடு சேர்த்தே நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுதும் உடலில் இருக்கக்கூடிய bad cholesterol நமக்கு குறைய ஆரம்பிக்குது. இப்போ இதற்கு அடுத்தது கார்லிக், பூண்டு ரொம்ப முக்கியமானது. அதில் வந்து பார்த்தோம்னா இந்த ஹிமாலயன் கார்லிக் அப்படின்ற ஒரு டைப் இருக்குது. அதாவது ஒரு பல் பூண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் அதிகமான காரத்தன்மையும் மருத்துவ குணமும் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஒரு பல் பூண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை எப்படி நம்ம செய்யலாம்னா, ஒரு 5 பூண்டு எடுத்துட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துடணும். இது ஹனியில், தேனில் போட்டு இரவு ஊற வச்சுட்டு காலையில் இதை நம்ம சாப்பிடணும். ஸோ காலையில் இதை வந்து தேனோடு சேர்த்து சாப்பிடும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கெட்ட cholesterol நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆனால் முக்கியமாக அல்சர் இருக்குது, அசிடிட்டி இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறவங்க காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட வேண்டாம். ஃபுட்டு எடுத்ததுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம சாப்பிடலாம். அடுத்து முக்கியமானதுன்னு பார்த்தோம்னா லெமன். ஸோ எலுமிச்சையை பொறுத்த வரைக்கும் cholesterol நம்ம உடலில் எங்கே இருந்தாலும் கரைத்து வெளியேற்றக்கூடிய முக்கியமான ஒரு பொருள். ஸோ தினந்தோறுமே நம்ம வந்து எலுமிச்சை சாறு முக்கியமாக அது வந்து ஹாட் வாட்டரில் கலந்து குடிக்கணும். ஸோ ஹாட் வாட்டரில் கலந்து குடிச்சிக்கிட்டே எலுமிச்சை சாறு ஒரு 200 ml தண்ணியில் எலுமிச்சை சாறு சேர்த்து நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய bad cholesterol நமக்கு கரைந்து வெளியேறுது. அடுத்ததாக பார்த்தோம்னா பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சோம்பு. இதில் ரொம்ப ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடலில் cholesterol லெவலை கண்டிப்பாக குறைச்சி வெளியில் எடுத்துகிட்டு வருது. சீரகமும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம உணவோடு சேர்த்து இது எல்லாமே இந்த மூலிகைகளை சேர்த்து சாப்பிட சாப்பிட நம்ம உடலில் இருக்கக்கூடிய bad cholesterol லெவல் நிச்சயமாக குறைஞ்சி நமக்கு ஒவ்வொரு மந்த் நம்ம வந்து டெஸ்ட் எடுத்து பார்க்கும்பொழுதே நல்லா தெரிய ஆரம்பிக்கும். இதை தாண்டி மருந்து முறையாக வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பேசிக்காக இருக்கக்கூடிய விஷயம்தான். ஸோ இதில் வந்து மூன்றே மூன்று பொருள், அதாவது ஆல்ரெடி குங்கிலிய பற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது, அதை நம்ம எடுத்துக்கணும். ஸோ குங்கிலிய பற்பம் இது எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னால் மாசிக்காய். ஸோ இந்த மாசிக்காய் சூரணம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம், மாசிக்காய் பொடி நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி இதனோட வால் மிளகு. ஸோ மாசிக்காய் பொடி, வால் மிளகு பொடி ரெண்டும் வந்து சம அளவு எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இது அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதனோட குங்குளிய பருப்பும் ஒரு பிஞ்ச், ஒரு சிட்டிகை அளவு எடுத்து இதில் கலந்து இதை வெந்நீரில் நம்ம சாப்பிடணும். ஸோ தினமும் காலை இரவு ரெண்டு வேளையும் உணவு எடுத்ததுக்கு பிறகு இந்த மருந்தை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய bad cholesterol லெவல் குறைய ஆரம்பிக்குது. ஸோ இந்த மெடிசன் வந்து ஏற்கனவே நமக்கு cholesterol ப்ளஸ் சுகர் இருக்குது, பிளட் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் இதை நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா பிளட் சுகர் லெவலை குறைக்கிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தினம்தோறும் கொஞ்சம் கற்றாழை. ஸோ கற்றாழையை வந்து நம்ம ஜூஸ் மாதிரி பயன்படுத்திக்கிட்டே வரணும். இதனோட மோர் சேர்த்து குடிக்கும் பொழுதும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய bad cholesterol லெவல் குறைய ஆரம்பிக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா ரிச் ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிடணும். ஸோ அதிகமாக வெஜிடபிள்ஸ் நம்ம உணவில் சேர்த்துக்கணும், மில்லட்ஸ் நிறைய சேர்த்துக்கணும். ஸோ இது எல்லாமே சாப்பிடும் பொழுது தான் என்ன ஆகுதுன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய bad cholesterol கரைய ஆரம்பிக்கும். முக்கியமாக அடுத்தது நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. ஸோ டெய்லி கொஞ்ச நேரமாவது நம்ம என்ன பண்ண, வாக்கிங் செய்கிறது, இல்லை அதுக்கப்புறம் யோகா மாதிரியான பயிற்சிகள், எக்ஸசைஸ், இது எல்லாமே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் அதிகமாகும் பொழுது நம்ம உடல் எடையும் குறைஞ்சு நம்ம உடலில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலும் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.